போர்வாள் வீரர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சமீப காலமாக தமிழ்நாட்டில் தேர்தல் வரும்போதெல்லாம் பி ஜெயினுலாபுதீன் என்று சொல்லக்கூடிய ஒரு அறவேக்காட்டு அறிஞர் ஒருத்தர் சீமான் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு பல்வேறு குற்றச்சாட்டுகளை எல்லாம் அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசுறது வழமையாக நடந்துக்கிட்டு வருது. அதிலே ஒன்றுதான், பிரபாகரன் ஈழத்தில் இஸ்லாமியர்களை கொலை செய்தவர், அவரை தூக்கி கொண்டு இந்த சீமான் என்கிறவன் அரசியல் செய்கிறான் என்று தரைக்குறைவான வார்த்தைகளால் அந்த பி ஜெயினுலாபுதீன் என்றவன் பேசுறதை நாம சமூக வலைதளங்கள்ல பார்த்திருப்போம். அந்த பிரபாகரனை தமிழ்நாட்டில் பல்வேறு தலைவர்கள் போய் சந்தித்து வந்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் பார்த்து இந்த கேள்வியை முன்வைக்காத இந்த பி ஜே என்கின்ற அந்த வன்மம் கொண்டவன் சீமான் அவர்கள் மீது மாத்திரம் வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு ஏன் என்பதற்கான பதிவு தான் இந்த பதிவு. முதலில் பி ஜே பேசிய அந்த ஆடியோவை நாம் பார்ப்போம்.
நேர்மையானவர்களாக இருந்தால் சீமான வற்புறுத்துங்க. விடுதலை புலி தலைவர் பிரபாகரன் முஸ்லீம் எதிரியா இல்லையா? ஒற்றை தலைப்பு, இதை விவாதிப்போம்.
வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க. சீமான் அவர்களை பகிரங்கமாக நீங்க என்ன செய்யணும், அழுத்தம் கொடுத்து சீமான்கிட்ட நீங்க கோரிக்கை வைக்கணும், பிரபாகரன் இஸ்லாமியர்களின் எதிரியா இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேள்வியை பி ஜெயினுலாபுதீன் ஏன் கொளத்தூர் மணியிடம் கேட்கவில்லை, ஏன் வைகோவிடம் கேட்கவில்லை, ஏன் திருமாவளவன் அவர்களிடம் கேட்கவில்லை? இவர்களுக்கும் பிரபாகரன் அவர்களுக்கும் எந்த விதமான தொடர்புகளும் இல்லையா? சீமான் அவர்கள் மீது மாத்திரம் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஏன்? இதே விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சியை சார்ந்த ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் இதே பிரபாகரன் அவர்களை தெரு தெருவாக பிரபாகரன் அவர்களை வீதி எங்கிலும் கொண்டு போய் சேர்த்தவர்கள் நாங்கள் தான் விடுதலை சிறுத்தைகள் என்பதை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அவரை பற்றி உங்களுடைய குற்றச்சாட்டு எழுமா? அந்த காணொலியை இப்பொழுது பாருங்கள்.
பிரபாகரனை நாங்கள் தான் வெகு மக்கள் மயப்படுத்தினோம். யார் வெகு மக்கள் மயப்படுத்தினா? வரலாற்றை சரியாக பதிவு செய்ய வேண்டும். தமிழ்நாட்டு வீதிகளில் விடுதலை புலிகளையும் பிரபாகரன் அவர்களுடைய படத்தையும் ஒவ்வொரு தெருவுக்கும் கொண்டு சேர்த்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
காணொலியை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த பிரபாகரன் அவர்களின் மூலமாக சீமான் அவர்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை ஏன் பிற கட்சிகளின் மீது, பிற தலைவர்களின் மீது ஏன் இந்த பிஜே என்பவன் வைக்கவில்லை? அப்பொழுது நீங்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாமிய சமூகம் விழிப்படைய வேண்டும். இவனே முதலில் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவன் அல்ல. இஸ்லாமிய கோட்பாடுகளில் சரியத்தினுடைய சட்டங்களில் பல்வேறு தடுமாற்றங்கள் கொண்டவன், நபிமொழிகளில் தவறு இருக்கிறது என்று சொன்னவன். இவனுடைய பேச்சு எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சீமான் அவர்கள் மீது முழுக்க முழுக்க வன்மம் கொண்டுதான் இது மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைக்கிறானே ஒழிய, இதே போன்று பிரபாகரன் அவர்களை சந்தித்து வைத்து சந்தித்து வந்த மற்ற தலைவர்களின் மீது ஏன் இவன் இந்த குற்றச்சாட்டுகளை வைக்கவில்லை? இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அடுத்த குற்றச்சாட்டு சீமான் மீது வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, நாம் தமிழர் கட்சியின் மீதும் சீமான் அவர்கள் மீதும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, அவர்கள் ஆர் எஸ் எஸ் பிள்ளைகள் என்று. சமீபத்தில் மக்கள் மன்றத்தில் நடந்த ஒரு விவாதத்தில் அண்ணன் ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார்கள். என்ன பதிவு செய்கிறார்கள்னா, ஒரு சூழ்நிலை கருதி ஒரு சந்தர்ப்பத்தின் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக பாஜக கூட்டணி வச்சது, அதுல வேற ஒரு சூழ்நிலையின் காரணமாக நாங்களும் அந்த கூட்டணியில இடம்பெற்றோம், அது சரியா தவறா என்று மக்களிடத்துல கேட்கிறார். அது தவறுங்கிறத நாம என்ன செய்யறோம், அந்த மேடையிலேயே நம்ம கரவோசை எழுப்பி நம்ம அதை சுட்டி காட்டுறோம். அதுக்கு ஆளூர் ஷாநவாஸ் என்ன சொல்றாரு, ஒரு சூழ்நிலையின் காரணமாக நாங்கள் பாஜகவினுடைய கூட்டணியில் இருந்தோம். அண்ணே, பாஜக ஒரு தீய சக்திங்கிறது உங்களுக்கு வந்து கூட்டணி வச்சதுக்கு பிறகுதான் உங்களுக்கு ஆளூர் ஷாநவாஸ் அண்ணனுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கும் ஆளூர் பாஜக என்பது ஒரு கொடிய கட்சி, ஒரு தீய சக்தி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு பிறகுதான் தெரிய வந்துச்சா? அந்த காணொலியில சொல்றாரு, நாங்க அதுக்கு அப்புறம் இனி எக்காலத்திலையும் நாங்க என்ன செய்யறது இல்ல, பிஜேபியினுடைய கூட்டணி வைக்கிறது இல்ல அப்படிங்கிற முடிவுக்கு நாங்க எங்கள் நாங்களும் எங்கள் தலைவரும் வந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்படி சந்தர்ப்பத்தின் காரணமாக நீங்கள் ஒருவரோடு கூட்டணி வைப்பீர்கள், சந்தர்ப்பத்தின் காரணமாக ஒருவருடைய கூட்டணியை நீங்கள் முறிப்பீர்கள். எத்தனை நாளைக்கு இந்த முட்டை நீங்கள் கொடுத்து கொண்டே இருப்பீர்கள்? எத்தனை நாளைக்கு இந்த உருட்டு உருட்டுவீர்கள்? கோல்வாக்கர், சாவர்கருடைய காந்தியை கொண்ட கோட்சையினுடைய வரலாறுலாம் உங்களுக்கு தெரியாதா? அது என்ன சூழ்நிலையின் காரணமாக நீங்கள் பிஜேபியினுடைய கூட்டணியில் நீங்கள் இடம்பெற்றீர்கள்? அதற்கான விளக்கத்தை சொல்ல முடியுமா? என்ன பதவி ஆசை தானே, வேற என்ன இருக்க முடியும்? கேவலம் பதவிக்காக வேண்டியதானே நீங்க அந்த கூட்டணியில வந்து இடம்பெற வேண்டிய தேவை உங்களுக்கு ஏற்பட்டுச்சு. வேற என்ன மக்கள் நலன் கருதி நீங்க அந்த கூட்டணியில போய் இடம்பெற்றீங்க சொல்லுங்க. இன்னைக்கு சீமான் அவர்கள் ஆர் எஸ் எஸ் பிள்ளைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது, என்ன அருகதை இருக்கிறது? ஆளூர் ஷாநவாஸ் அண்ணன் அவர்கள் பேசின அந்த காணொலியை பாருங்க.
ஆர் எஸ் எஸ் யாரெல்லாம் எடுத்துக்குது, யாரை மட்டும் கூண்டுல நிறுத்துதுன்னு பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதே வேலையைத்தான் நாம் தமிழர் செய்கிறது. அதுதான் எங்களுடைய விமர்சனம்.
கூட்டணியே வச்சிருக்கீங்களேன்னு கேக்குறாங்க.
கூட்டணியை வச்சோம், அது சரியான முடிவுன்னு நினைக்கிறீங்களா, தப்பான முடிவுன்னு நினைக்கிறீங்களா? திமுக திமுக பாஜக கூட்டணி சரியான முடிவா தப்பான முடிவா? அந்த கூட்டணியில் அன்றைக்கு இடம்பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை விசிக இருந்தால் இடம் பெற்றுட்டோம், அது தப்பான முடிவா சரியான முடிவா? தப்பான முடிவு, தப்பான முடிவு. அது தவறு என்பதனால் தானே மூன்று முறை மோடியோடு கூட்டணி அமைக்க வாய்ப்பு கிடைத்த போதும் விசிகாவும் போகவில்லை, திமுகவும் போகவில்லை. கடந்த காலத்திலிருந்து பெற்ற படிப்பினையில் தானே அந்த முடிவுக்கு வர்றோம். அந்த தவறை நீ செஞ்சிடக்கூடாது, அது மாதிரி முடிவுக்கு நீ போயிடக்கூடாது. தோத்தாலும் பரவாயில்லை, எங்க தலைவர் தானே சொல்றாரு, தோற்றாலும் பரவாயில்லை இந்த முடிவைத்தான் எடுப்பேன் என்று சொல்லுகிறார்.
அடுத்த குற்றச்சாட்டு அண்ணன் சாலு ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் வந்து ஒரு மக்கள் மன்றத்தில் பதிவு செய்கிறார். அதாவது பெரியாரை பெரியார் இல்லையா, மற்ற எல்லோர்களையும் பெரியாராக சீமான் அவர்கள் ஆக்கிவிட்டார். அதில் பிரபாகரனை தூக்கில் போட வேண்டும் என்று சபாநாயகராக இருந்த காளிமுத்து அவர்கள் தீர்மானம் என்ற பொழுது அப்படி பேசின காளிமுத்தும் பெரியார், பிரபாகரனும் பெரியார் என்கின்ற ஒரு மிக விஞ்ஞானபூர்வமான ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். அண்ணன் காளிமுத்து அவர்கள் வந்து அந்த குற்றச்சாட்டை வைத்திருக்கலாம், வைக்காமலும் இருந்திருக்கலாம். உங்களுடைய வாதத்தை நான் எடுத்துக்கொள்கின்றேன். ஆனால் அதற்கு அடுத்தபடியாக செல்வி ஜெயலலிதா அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன நிலைப்பாட்டை எடுத்தார்கள்? ஈழத்திற்கு நாம் உதவ வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்த போதுதான் சீமான் அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு இரட்டலைக்கு என்ன செய்யறாங்க, ஈழ இலை மலர்ந்தால் ஈழம் மலருங்கிற அந்த நிலைப்பாட்டுக்கு அப்பத்தான் வர்றாங்க. இது எல்லாம் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னதாக நடந்தது. அதை தூக்கி கொண்டு வந்து நீங்கள் எப்பொழுது பேசுகிறீர்கள்?
இறுதி நிலைப்பாடு என்னவாக இருந்தது? நீங்களே சொல்றீங்க, இப்ப ஒரு சூழ்நிலை கருதி நாங்கள் பாஜகவில் இருந்தோம், அது தவறு என்பதை ஒற்றுக்கொள்கிறீர்கள் அல்லவா? அன்னைக்கு ஐயா காளிமுத்து அவர்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை கருதி அவர்கள் அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கலாம். அதற்கு அடுத்ததாக அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய சட்டமன்ற பதிவுகளில் அவர்கள் என்ன தீர்மானம் எடுத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா, இல்ல அறியாமையில் பேசுகிறீர்களா? ஈழத்திற்கு நாம் உதவி செய்ய வேண்டும், என்னாலான முடிந்த உதவியை சட்டத்திற்கு எந்த எல்லைக்கு போய் என்னால் உதவி செய்ய முடியுமோ அந்த எல்லை வரைக்கும் சென்று நான் ஈழத்திற்கு உதவி செய்வேன் என்கின்ற தீர்மானத்தை இறுதியாக ஜெயலலிதா அவர்கள் எடுத்த தீர்மானம் உங்களுக்கு கண்ணுக்கு படலையா? அப்ப நீங்க ஒரு தவறை செஞ்சுட்டு அது நாங்க தெரியாம செஞ்சுட்டேன்னு சொல்லலாம். ஐயா காளிமுத்து அவர்கள் தெரியாம செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அதை நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா? இது என்ன உங்களுடைய, உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னிங்கிற கேலி கூத்தால நீங்க உங்களுடைய வாதத்தை நீங்க பதிவு செய்றீங்க. அந்த ஆளூர் ஷாநவாசன் அவர்களுடைய காணொலியை நீங்கள் பாருங்கள்.
பிரபாகரனை உயிரோடு கொண்டு வந்து இங்கே வந்து தூக்கில் போட வேண்டும்னு சொல்லி தீர்மானம் போட்ட போது சபாநாயகராக இருந்தது யாரு? யாரு? ஐயா காளிமுத்து. அவர் பெரியோர்ல வந்துட்டார், பெரியோர்ல வந்துட்டார் அவர். அது எப்படிங்க பிரபாகரனும் பெரியோர், பிரபாகரனை தூக்கில் போடணும்னு தீர்மானம் போட்டவரும் பெரியோர்.
அடுத்த குற்றச்சாட்டு, அண்ணன் ஆளூர் ஷாநவாசன் சொல்றாங்க, சரி பெரியார் இஸ்லாமியர்களை பத்தி தவறா பேசிட்டாரு, ஆனால் ஆர்எஸ்எஸ்ஐ போன்று நூறு ஆண்டுகள் கழித்தும் ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுது, இஸ்லாமியர்களை எதிரியாகத்தான் பார்க்குது. ஆனா பெரியார் ஈஸ்டுகள் அப்படி யாராவது பார்க்கறாங்களா? திராவிடர் க கழகத்தை சார்ந்தவர்கள் யாராவது இஸ்லாமியர்களை தவறான கண்ணோட்டத்துல பார்க்கறாரான்னு சொல்லிட்டு அண்ணன் ஆதாரங்களை கேட்கிறாரு. அந்த காணொலியை நீங்க பார்த்துட்டு வாங்க.
பெரியார் பார்த்தீங்களா முஸ்லீம்களை எப்படி சொன்னாரு? சரி, ஒரு தலைவர் அப்படி சொல்லிட்டார்ல, அந்த தலைவரை பின்பற்றக்கூடியவர்கள் அதை எடுத்துட்டு வந்து அந்த மக்களை அப்படிதான் அணுகி இருக்கணும். இப்போ ஆர்எஸ்எஸ் கோல்வால்கர் முஸ்லீம்கள் குறித்து சொல்லிட்டாரு, ஹெட்கேவார் முஸ்லீம்கள் குறித்து அப்படி சொல்லிட்டாரு. ஆர்எஸ்எஸ் நூறு ஆண்டுகள் கழித்து முஸ்லீம்களை அதே பார்வையோடு பார்க்கிறது, அப்படி அணுகுகிறது, இன அழிப்பு செய்கிறது, வேட்டையாடுகிறது. ஒரே ஒரு திராவிட இயக்கம் தமிழ்நாட்டு முஸ்லீம்களை ஒரே ஒருத்தரை அந்த கோணத்தில் அணுகி இருக்குமா? பார்த்துருப்பாங்களா?
சில தவறுகள் நடந்திருக்காது.
ஒரு ஆறுதலான வார்த்தைகள் கூட, அறிக்கைகள் கூட கொஞ்சம் சமூகத்தை.
ஒண்ணுமே இல்லையே, ஒண்ணுமே இல்லையே.
ஆமாம் ஆமாம்.
அதை போய் பார்க்க போற முஸ்லிம்ஸை முஸ்லிம்ஸ் பார்க்க போறாங்க, முக்கியமான ஆட்கள், திமுகவிலையும் முக்கியமான ஆட்கள், அந்த ஆட்கள் போய் பார்க்க போறாங்க. அந்த அந்த கொடுக்கக்கூடிய மனுவை வாங்கி ஏண்டா துளுக்க பசங்களா
ம்.
இதை சொல்லணும்னு சொல்லி மறுக்க சொல்லுங்க. போனவர்கள் இன்னும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள் கோயம்புத்தூர்.
அதாவது இது வந்து காவல்துறை.
காவல்துறையில் கலைஞர் கருணாநிதி சொன்னார்.
ஆ. ஓ, அவருக்கு அவ்வளோ கோபம் இருந்ததா?
ஆமா, நாம் அந்த கல
ஒரே ஒரு திராவிட இயக்கம் தமிழ்நாட்டு முஸ்லீம்களை ஒரே ஒருத்தரை அந்த கோணத்தில் அணுகி இருக்குமா? பார்த்துருப்பாங்களா?
பெரிய பள்ளி வாசலுக்கு அழைத்து, சத்தியமங்கலத்தில் அழைத்து பேச வைக்கிறார்கள்.
அதில் பெரியார் சொல்லுகிறார், ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப முற்போக்காக இப்போ வந்திருக்க நிகழ்ச்சி நடந்திருக்கிற ஒரு மார்க்கம் அது மதம் இது. ஆனால் எல்லாம் சொல்லிவிட்டு கடைசி சொல்லுவார், ஒரே ஒரு வருத்தம் தான் எனக்கு உங்களுக்கு, நீங்கள் மனிதனை விட மதம் பெரிதுன்னு நினைக்கிறீங்க, அது ஒரு குறை தான் உங்க மேலே எனக்கு என்று சொன்னார்கள். அந்த குறை இன்னும் மாறவே இல்லையோ என்பதை போலத்தான் இப்போது நடப்புகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஒரே ஒரு திராவிட இயக்கம் தமிழ்நாட்டு முஸ்லிம்களை ஒரே ஒருத்தரை அந்த கோணத்தில் அணுகி இருக்குமா? பார்த்திருப்பாங்களா?
கடவுளின் கடைசி தூதர், அதுலேயும் பெரியார் அதையும் பேசுகிறார், அதை சொல்லிவிடுறார். அந்த கூட்டத்தில் நிறைய செய்திகளை பெரியார் பதிவு செய்திருக்கிறார். நபிகளை கடைசி தூதர் என்கிறார். ஆம், கடைசி தூதர் தான். இந்த வரியை மட்டும் எடுத்து வச்சுட்டு நம்ம அப்துல்லா பேசிட்டு இருந்தார். அப்துல்லான்னு தெரியாது, பெரியார் தாசன். அவர் பேசிக்கிட்டு இருந்தார். ஆஹா, பெரியாரே சொல்லக்கூடாது, அதுக்கு கீழே படிக்கல அவர். ஒரு காலத்தில் இந்து மதத்தில் கடவுள்கள் நேராக இங்கே வந்தார்கள் என்றார்கள். மக்களுக்கு அறிவு சுத்தமாக இல்லாத காலம். கொஞ்சம் அறிவு வந்தது, கேள்வி கேட்கிறான் என்று கடவுளுடைய மகன் வந்திருக்கிறான் என்று சொன்னார்கள். இன்னும் கொஞ்சம் அறிவு வந்தது, இவன் கேள்வி கேட்கிறான், உங்க அம்மாவை எங்க சந்திச்சாருன்னு கேட்கிறான் என்றவுடன் கடவுளின் தூதன் வந்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். அதுவும் தன்னை போல ஒருவன் வந்து மீண்டும் ஏதாவது செய்து என்ற அச்சத்தின் காரணமாக நான் தான் கடைசி தூதன் என்றும் எச்சரிக்கையாய் சொல்லிவிட்டார். அது இஸ்லாமியர் கூட தான் பேசுறாரு பெரியார். இவர் மட்டும் கடைசி தூதர் இல்ல, சைவ மதத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அறுபத்தி நாலு வரல, பன்னெண்டு ஆழ்வாருக்கு பின்னால பதிமூணாவது ஆழ்வாரும் வரல. ஏன்னா மக்களுக்கு அறிவு வந்து விட்டது. அதை தான் நபி கடைசி தூதர் என்பதற்கு அவர் விளக்கம் சொல்லுகிறார். இஸ்லாமியர் கூட்டத்தில் தான் இப்படி பேசிக்கொண்டுதான் உறவு பேணப்பட்ட இந்த தமிழ் சமுதாயத்தில்
ஒரே ஒரு திராவிட இயக்கம் தமிழ்நாட்டு முஸ்லிம்களை ஒரே ஒருத்தரை அந்த கோணத்தில் அணுகி இருக்குமா? பார்த்திருப்பாங்களா?
இது என்ன வகையான மத நம்பிக்கை என்று தெரியல. ஆனா இவங்க சொல்லுவாங்க, அவர் சொல்லியிருக்கிறார், நபிகள் சொல்லியிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். நபி வெட்ட சொன்னதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்பிக்கையற்றவர்களை வெட்டுங்கள் என்று சொன்னதை சொல்ல மாட்டார்கள். அதுக்கு மட்டும் நான் சிலவற்றை சொல்லிவிட்டு தான் அதை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். அதுக்கு அவர் சேர்த்து அந்த கேள்வியின் போது சொல்லட்டும் என்று சிலவற்றை நான் முன்வைக்க விரும்புகிறேன். நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் ஒன்னிலிருந்து நாலு வரை, நிராகரிப்போரை நீங்கள் சந்திப்பீர்களாயின் அவருடைய கழுத்துக்களை வெட்டுங்கள். இது இறை வசனம் இதெல்லாம். ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி தொண்ணூத்தொன்னு, அவர்களை கண்டவிடமெல்லாம் வெட்டுங்கள். எட்டாவது அத்தியாயத்தில் பன்னெண்டாவது வசனம், நீங்கள் அவர்கள் பிடரில்கள் மேல் வெட்டுங்கள், அவர்களை கணுக்கணுவாக துண்டித்து விடுங்கள். எட்டுல நாற்பத்தொன்பதாவது வசனம், அல்லாஹ்வுடைய மார்க்கம் நிலைபெறும் வரைக்கும் யுத்தம் புரியுங்கள். ஒன்பதுல அஞ்சு, இணை வைப்போரை கண்டவிடமெல்லாம் வெட்டுங்கள், சிறைபிடியுங்கள், முற்றுகையிடுங்கள், பதுங்கிருந்து பாயுங்கள். எட்டுல அறுபத்தஞ்சு, நபியே நீர் விசுவாசிகளை யுத்தத்திற்கு தூண்டுவீராக. கடவுள் வந்து நபிக்கு ஆணையிடுகிறார். எட்டுல அறுபத்தி ஏழு, விரோதிகள் ரத்தத்தை பூமியில் ஓட்டாத வரையில் சிறைபிடிப்பது எந்த நபிக்கும் தகுமானம் அல்ல. யாருக்கா இருந்தாலும் முதல்ல அவன் ரத்தம் உழுவணும் கீழே, நம்பாதவனுக்கெல்லாம். இப்படி நிறைய இருக்கு, அதை சொல்லிக்கணும், நிறைய வேண்டாம். எடுத்துக்காட்டுகள். இதை நாங்கள் தவறு என்று சொல்லுகிறோம்.
காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் சொல்கிறாரு, எந்த திராவிட கழகத்தை சார்ந்தவர்களும் இஸ்லாமியர்களை நீங்கள் என்ன என்ன செஞ்சதில்லை, தவறான கண்ணோட்டத்தில் பார்த்ததில்லை. திரு கருணாநிதி அவர்கள் இஸ்லாமியர்களை பார்த்து துளுக்க பசங்களா என்று அவதூறாக அவமானப்படுத்தும் வகையில் பேசினது. அடுத்து பெரியார் அவர்கள் வந்து நபிகள் நாயகத்தை குறித்து பேசினது. இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்குது. இவையெல்லாம் வந்து நிகழ்காலத்தில் நடந்ததையெல்லாம் பார்த்ததற்கு பிறகும் கூட உங்களுடைய சுய ஆதாயத்திற்காக வேண்டி, உங்களுடைய கட்சி நலனுக்காக வேண்டி ஒரு சமூகத்தின் மீது தொடுக்கப்படுகின்ற இழிவை நீங்கள் எப்படி சகித்துக் கொள்கிறீர்கள் என்பதை ஆளூர் ஷானவாஸ் ஷானவாஸ் அண்ணன் நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். உங்களுடைய நிலைப்பாடுகளையும் உங்களுடைய கருத்துக்களையும் ஒரு கட்சியினுடைய ஆதாயத்திற்காக வேண்டி நீங்கள் மாற்றி மாற்றி பேசாதீர்கள். எந்த எல்லா தவறுகளிலிருந்தும் இனி எந்த தவறுகளையும் செய்யக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் சீமான் அவர்கள் யாரோடையும் கூட்டணி வைப்பதில்லை. பழைய பழைய காலத்தில் நடந்த தவறுகளில் இருந்து நாம் பாடம் படித்து இனி சரியான பாதையில் பயணிக்க வேண்டும் என்கின்ற தத்துவத்தில் தான் சீமான் அவர்கள் பயணிக்கிறார்கள். அது உங்களுக்கு வன்மமாக இருந்தால் அதற்கு நாம் தமிழர் கட்சி பொறுப்பேற்க முடியாது. அது உங்களுக்கு வைத்தறிச்சலை ஏற்பட்டால் அதை நீங்கள் வேறு யார் மீதாவது திணித்து உங்களுடைய வைத்தறிச்சலை கொட்டிக்கொள்ளுங்கள் ஒழிய நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை உங்களை உங்களுடைய இந்த அற்பத்தனமான அவதூறுகளால் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.